இன்றைய வீடியோவில் நம்மோடு சேர்ந்து பார்ப்பது ஆறு படை வீடுகளில் முதலாவதாக விளங்கும் மிக புனிதமான தலம் திருப்பரங்குன்றம் முருகன் திருக்கோவில். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். பிடித்திருந்தால் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்காதீர்கள். வரலாறு. திருப்பரங்குன்றம் திருக்கோவிலின் பெருமை தமிழர்களின் உள்ளங்களில் ஆழமாக பதிந்துள்ளது. இங்குதான் முருகப்பெருமான் திருச்செந்தூரில் சூரபத்மனை வீழ்த்திய பின் திருமகள் தேவயானையை திருமணம் செய்தார் என்கிற புனித நிகழ்வு நடந்ததாக புராணங்கள் கூறுகின்றன. இதனால் இந்த கோவில் திருமண சிறப்பு தலம் என்றும் அழைக்கப்படுகிறது. திருக்கோவிலுள்ளே நுழைந்தவுடன் காணும் அற்புதமான பாறைக் கட்டிடங்கள், குகை வடிவில் அமைந்த சன்னதிகள் ஒவ்வொரு பக்தரின் மனதையும் அதிசயத்தில் ஆழ்த்தும். சிறப்புகள். குகை வடிவிலான ஆலயம். இந்த கோவில் பாறையை வெட்டி உருவாக்கப்பட்ட அரிய குகை ஆலயங்களில் ஒன்று. திருமணத்தலம். முருகப்பெருமான் மற்றும் தேவயானை திருமணம் இங்கு நடைபெற்றதால் மணமக்கள், திருமணம் காத்திருக்கும் இளைஞர்கள் அனைவரும் வந்து பிரார்த்திக்கும் இடமாகும். ஆறு படை வீடுகளில் முதல்வனது. முருகனின் ஆறு புகழ்பெற்ற படை வீடுகளில் முதலிடத்தில் உள்ளது. சுவாமி தரிசனம். இங்கு முருகன், தேவயானை, வள்ளி ஆகியோருடன் பவனி செய்யும் தரிசனத்துடன் காணப்படுகிறார். சூரபத்மன் சம்ஹாரம். சூரபத்மனை வென்ற பின் நிகழ்ந்த வெற்றி திருமணத்தின் சின்னமாக விளங்குகிறது. பூசைகள். சித்திரை மாதம் என்ற அப்ரல் மாதமில் திருக்கல்யாணம் மிக விமசியாக நடைபெறுகிறது. கந்தசஷ்டி முருகனின் சூரசம்ஹாரம் காட்சி ஆயிரக்கணக்கான பக்தர்களை ஈர்க்கிறது. தைப்பூசம் முருகனுக்கு பக்தர்கள் பால்குடம் காவடி எடுத்து வந்து வழிபடுகின்றனர். பக்தர்களின் நம்பிக்கை. திருமணத்தடை நீங்கும், குடும்பத்தில் நல்லிணக்கம் ஏற்படும், கல்வி வேலை வாய்ப்பில் முன்னேற்றம் கிடைக்கும், நோய்கள் நீங்கி ஆரோக்கியம் பெருகும். இடம் மற்றும் பயணம். திருப்பரங்குன்றம் முருகன் கோவில் மதுரை நகரத்திலிருந்து சுமார் எட்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. மதுரை பேருந்து நிலையத்திலிருந்தும் ரயில் நிலையத்திலிருந்தும் எளிதாக போகலாம். திருப்பரங்குன்றம் முருகன் கோவில் ஒரு புனித தலமே அல்ல, அது ஒரு ஆன்மீக அனுபவம். இங்கு சென்றுவிட்டு திரும்பும் பக்தர் மன அமைதியோடு புது பலனோடு வாழ்வார் என்பதில் சந்தேகமே இல்லை. முருகனே சரணம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்காதீர்கள். அடுத்த வீடியோவில் இன்னொரு புனித தலத்தை பற்றி சந்திப்போம்.